Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் இரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் உள்ள 27 நாடுகளையும் அரசாண்ட அகாஸ்வேரு ராஜாவின் நாட்களில் சம்பவித்ததாவது: அகாஸ்வேரு ராஜா ஆமான் என்பவனை மேன்மைப்படுத்தி தன்னிடத்தில் இருக்கிற சகல பிரபுக்களுக்கும் மேலாக அவனுடைய ஆசனத்தை உயர்த்தி வைத்திருந்தான். சகல அதிகாரத்தையும் உடைய அந்த ஆமான் ராஜாவிடம், உம்முடைய ராஜ்யத்தின் சகல நாடுகளிலும் உள்ள ஜனங்களுக்குள்ளே ஒருவித ஜனங்கள் சிதறுண்டு பரவி இருக்கிறார்கள். அவர்களுடைய வழக்கங்கள் சகல ஜனங்களுடைய வழக்கங்களுக்கும் விகற்பமாயிருக்கிறது. ஆகையால் அவர்களை இப்படி விட்டிருக்கிறது ராஜாவுக்கு நியாயமல்ல. ராஜா சம்மதித்தால் அவர்களை அழிக்க வேண்டும் என்றான். அப்பொழுது ராஜா அந்த ஜனத்துக்கு உன் இஷ்டப்படி செய்யலாம் என்றான். அந்த ஜனம் யார் என்றால், மனிதனையும் மனிதனால் படைக்கப்பட்டவைகளையும் மனிதனால் உண்டாக்கப்பட்ட உருவாக்கப்பட்டவைகளையும் வணங்காமல் வானத்தையும் பூமியையும் அதில் உண்டான யாவற்றையும் உண்டாக்கிய உருவாக்கிய சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனையே வழிபடுகிறவர்களே அந்த ஜனம். அதாவது அந்த ஜனமே கர்த்தருடைய ஜனம். ஆமான் ராஜாவின் கட்டளையை பெற்றுக்கொண்டதை அறிந்த மொர்தெகாய் ராஜா அரண்மனையில் இருந்த எஸ்தர் ராணியிடம், நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் இரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். அப்பொழுது எஸ்தர் ராணி தன் ஜனங்கள் எல்லோரையும் 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து உபவாசம் பண்ணி ஜெபியுங்கள் என்றாள். அந்த ஜனத்தார் ஜெபித்தார்கள், காரியம் மாறுதலாய் முடிந்தது. இது நாம் யாவரும் அறிந்ததே. இது எங்கு எப்போது நடந்தது என்றால், இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் உள்ள 127 நாடுகளையும் கொண்ட அரசாண்ட அகாஸ்வேருவின் நாட்களில் நடந்தது. இந்து தேசம் என்று முன்னர் அழைக்கப்பட்ட இந்திய தேசத்தின் 77வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்று நாம் கர்த்தர் நமக்கு சுதந்திரமாக கொடுத்த இந்திய தேசத்தின் பெருமை மிகு 77வது குடியரசு தின விழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடி வருகிறோம். குடியரசு தினம் என்பது இந்தியா ஒரு இறையாண்மை கொண்ட குடியரசாக மாறி அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததை நினைவுகூரும் ஒரு தேசிய விடுமுறை நாளாகும். இது 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 அன்று இந்தியாவின் அரசியல் அமைப்பு சட்டம் அமலுக்கு வந்ததை குறிக்கிறது. இது இந்தியா ஒரு இறையாண்மை கொண்ட ஜனநாயக குடியரசாக மாறியதை குறிக்கிறது. மேலும் இது சுதந்திர தினத்திலிருந்து வேறுபடுகிறது. ஏனெனில் சுதந்திர தினம் பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுதலையை கொடுத்தது. ஆனால் இது ஒரு ஜனநாயகத்திற்கு அடித்தளமிட்ட நாளாகும். யாதொரு மத சார்பின்மையை பின்பற்றி எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றலாம், வணங்கலாம் என்றும் இந்த நாள் இந்திய குடிமக்களுக்கு தாங்கள் சொந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கும் அதிகாரத்தை அளித்து ஜனநாயகத்தின் அடித்தளத்தை அமைத்த நாளாகும். இறையாண்மை ஆகிய மத சார்பின்மையை நமக்கு பெற்றுக் கொடுத்த இந்த நாளை நாம் கொண்டாடுகிற போது, இந்த நாளில் தமிழ்நாட்டில் இறையாண்மையை கொண்டாடுகிற நாம் இந்திய தேசம் முழுவதும் இது காக்கப்பட, நடைமுறைப்படுத்தப்பட, மனிதனையும் மனிதனால் உண்டாக்கப்பட்டவைகளையும் உருவாக்கப்பட்டவைகளையும் வணங்க நிர்பந்திக்கப்படாமல் பெருமைமிகு இந்தியாவின் இறையாண்மையை காக்க நாம் ஜெபிப்பது நம்முடைய கடமை. ராஜாவை போன்றும் ஆமானை போன்றும் சட்டங்கள் கொண்டு வரும் இந்த காலத்திலே நாம் மௌனமாயிருந்தால் நம் ஜனத்திற்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நாமும் நம் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவோம். எனவே இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி நம்முடைய தேசத்திற்காகவும் நாம் வாழ்கின்ற இந்த தமிழ்நாட்டிற்காகவும் நமக்கு இறையாண்மையை கொடுத்த இந்த 77வது குடியரசு தினத்தை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற வேளையில் நம்முடைய துதி ஸ்தோத்திரங்களையும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் தேவனிடத்தில் தெரிவிப்போம். நமக்கு சகாயமும் ரட்சிப்பும் தேவனிடத்திலிருந்து கிடைக்கும். காரியங்கள் மாறுதலாய் முடியும். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு சுதந்திரமாக கொடுத்த இந்த இந்திய தேசத்தில் நாங்கள் இறையாண்மையை போற்றி பாதுகாக்கும்படியாக இந்த குடியரசு நாளை கொண்டாடுகிற வேலையை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இதற்கு ஊறு விளைவிக்கிற மனிதர்களின் சட்டங்களையும் திட்டங்களையும் அதமாக்கி போடுகிற நீரே ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்பதை அறிந்திருக்கிற நாங்கள் எங்கள் தேசத்தில் யாவரும் சுதந்திரமாக இருக்கவும் இறையாண்மையை என்ற மத சார்பின்மையை கடைபிடித்து யாவரும் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.